பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒன்றை பற்றி நாம் பார்க்க போகிறோம். வாழ்க்கைக்கு, நம் வாழ்க்கையின் சமாதானத்திற்கு, நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்துக்கு, நாம் தேவனிடத்திலிருந்து பெற்ற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு, இப்படி எல்லாவற்றுக்கும் தேவையான ஒன்று அது என்ன? அது பொறுமை. ஹல்லேலூயா. இன்றைக்கும் அந்த பொறுமையினால் நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு இடைப்படுகிறார். அநேக நேரங்களில் பொறுமை இல்லாதனால நிறைய காரியங்கள் வாழ்க்கையில் வீணாக போயிடுது, நடக்காமல் போயிடுது. கொஞ்சம் பொறுத்திருந்தா அது நல்லதாக முடிஞ்சிருக்கும். அவசரப்படுறதுனால, கோபப்படுறதுனால எதுவுமே நம்ம சாதிக்க போகிறதில்ல. மிகவும் அவசியமான ஒன்று பொறுமை. இந்த பொறுமை எப்போ வேணுமா? உபத்திரவத்தில் பொறுமை வேணுமா? ஹல்லேலூயா. ஸ்தேவான் பாருங்க, அவனை உபத்திரவப்பட்டு கல் எறிகிறாங்க, கொல்றாங்க, வேகமாக மூர்க்கமாக கல் எறிகிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவன் பொறுமையோட பிதாவே இவர்களை மன்னியும்னு சொன்னான். அன்பு இருந்தது, தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. நிச்சயமா இந்த பொறுமை நமக்கு மிகவும் உபத்திரவத்தில் பொறுமை. இன்னைக்கு அந்த பொறுமை இல்லாதனால தான் அநேக குடும்பங்களில் கணவன் மனைவி அந்த பொறுமை இல்லாதனால குடும்பமே டைவர்ஸ் ஆகுது. கணவன் என்ன சொன்னாலும் மனைவி அதை அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வர்றதுக்கு வந்து இவங்க பொறுமை இல்லாமல் சண்டை போட்டுறது, கத்திடுறது. அது மாதிரி மனைவி இந்த காரணம்னு சொல்கிற குத்தி புருஷன் அதை கேட்கறதுக்கு பொறுமை இல்லாமல் அவர் வீணா அப்படி இப்படின்னு சண்டை போட்டு குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணிடுறது. இன்றைக்கு இந்த பொறுமை என்பது குடும்பத்தில் இல்லாதனால, விசேஷித்த விதமாய் அது பெண்களிடம் இல்லாதனால குடும்பமே அது பிரியிற சூழ்நிலை வருகிறது. குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. பொறுமை இல்லாத பெண்களை திருமணம் முடித்த ஆண்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே வருத்தப்படுவாங்க. ஐயையோ, நான் வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு பிடிக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, பொறுமை மிகவும் உபத்திரவத்தில் பொறுமை வேணும். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க உங்களை ரொம்ப உபத்திரவப்படுத்துகிறாங்களா, அதை அங்கே போடாத, இங்கே இதை இங்கே போடாத, குப்பை போடாத, உங்கள் ஹவுஸ் ஓனர் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதனால் நம்மளை ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்களா, பொறுமை அவசியம். ஆண்டவரத்தில் ஜெபிச்சுக்கிட்டே இருப்போம். ஆண்டவர் பாருங்க, சொந்த வீடு இல்லாத நமக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுத்துருவார். ஹல்லேலூயா. நம்ம பொறுமையோடு அதை சகித்து கொண்டு இருக்கும்போது கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். நம்ம பொறுமையோடு இருந்தால் சண்டை போட்டு அங்கே நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. யாரை பார்த்தாலும் நமக்கு பிடிக்காது, எரிச்சலாக வரும். அந்த இடத்துலையே நிம்மதி இல்லாமல் போயிடும். வேண்டாம், பொறுமை மிகவும் அவசியம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொள்வதற்கு பொறுமை அவசியம். நமக்கு நிறைய ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்கு அது கேட்டால் தெரியலன்னு சொல்லுவாங்க.
ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை எத்தனை வருஷம் பொறுமையோடு காத்திருந்தார் பிரியமானவர்களே. அவர் இன்றைக்கு விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்துல அவர் மடியில லாசரு இருக்கான். அப்போ நம்ம அந்த விசுவாசித்து நினைக்கிறீங்களா, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவே இல்லைப்பா, இப்போ ஒரு வருஷம் போச்சு, 2 வருஷம் போச்சு, 3 வருஷம் போச்சு, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றலைன்னு நினைக்கிறீங்களா? தப்பா நினைக்கிறீங்க. கேட்ட நீங்க அதை மறந்துடலாம் அந்த வாக்குத்தத்தத்தை. ஆனா சொன்ன அவர் மறப்பதில்லை பிரியமானவர்களே. இது சத்தியம். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாருன்னா தேவன் அதை மறப்பதற்கு மனிதன் அல்ல, அவர் தேவன், அவர் மறப்பதில்லை. உங்க விசுவாசத்துக்கு பரீட்சை வைக்கிறாரு. விசுவாசத்தின் பரீட்சை பொறுமை. நீங்க பொறுமையா இருக்கீங்களான்னு உங்களை டெஸ்ட் பண்றார். ஆமா, நீங்கள் பொறுமையோடு காத்திருக்கும் போது நிச்சயமா எத்தனை ஆண்டுகள் கடந்தால் என்ன, வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஜீவன் உள்ளது, உயிர் உள்ளது. அது செத்து போச்சுன்னு நினைக்காதீங்க, அதுக்கு உயிர் இருக்கு. ஒரு நாள் சடனா எந்திரிக்கும், உங்க வாழ்க்கையில அது நிறைவேறும், நம்புங்க. இன்னொன்னு வேதத்துல சொல்ல இருக்கு, நீ தீமை செய்து பாடு அனுபவிக்கிறதுனால நீ பொறுமையோடு சகிக்கிறது இல்லப்பா, நீ நன்மை செய்து நீ பாடு அனுபவிச்சேன்னா அது தேவன் முன்னத்துல பொறுமையா இருக்கும், பிரீத்தியா இருக்குமா. பிரீத்தி பாருங்க அந்த வார்த்தையை. தேவனுடைய நீங்க நன்மை செய்றீங்க, ஆனா உங்களுக்கு உபத்திரவத்துல இருக்கிறீங்கன்னா அதை நீங்கள் தாங்கும் போது அது தேவனுடைய பார்வையில் பிரீத்தியா இருக்கிறது. அதற்குரிய பலனை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். எதை விதைச்சிங்களோ அதை அறுவடை பண்ணுவீங்க. கர்த்தர் கைவிட மாட்டார். அது ஒருவேளை உங்க காலத்துல நடக்காட்டாலும் உங்க தலைமுறை காலத்துல, உங்க பிள்ளைங்க காலத்துல நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தர் சொன்னவர் சொன்னதுதான், அவர் பெரியவர். இந்த விசுவாசம் அப்படின்ற அந்த டெஸ்டில் நம்ம எல்லாரும் பாஸ் ஆவோமா? ஃபெயில் ஆகக்கூடாது. ஃபெயில் ஆனால் ஆசீர்வாதம் இல்லை இல்லை, பாஸ் ஆனால் தானே நமக்கு மார்க் போடுவாங்க. அது போல தான் இன்றைக்கு நம் தேவனிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் தேவனுடைய பாதத்தில் பொறுமையோடு காத்திருந்து பெற்றுக்கொள்வோமா? God bless you.